ஓகே, திருவோண நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சந்திரனுடைய நட்சத்திரம். அப்ப திருவோண நட்சத்திரத்துல நம்ம வந்து ஒரு கிரகமோ திசையோ புத்தி நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நட்சத்திரத்துல நின்று திசை புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு வாக்குவாதங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல நம்ம வாட்டுக்கு இத்தனை நாள் நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம், அங்கே நின்று திசையோ புத்தியோ அங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த இடத்துல அந்த இது வந்து உங்களுக்கு வாக்குவாதங்களாக மாறும். ஒரு இடத்துக்கு நம்ம போய் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பேசக்கூடிய அந்த இடத்துல ஒரு முறைக்கு இருமுறை பேசும்போது அது வாக்குவாதங்களாக மாறக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்ப இந்த திருவோணம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 99, 99. இந்த 99 அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தணும்? முதல்ல இந்த 99 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இவரை தேடித்தான் வரும். எல்லாமே பிரச்சனைகளும் இவரை தேடித்தான் வரும், நல்லதும் இவரை தேடித்தான் வரும், கெட்டதும் இவரை தேடித்தான் வரும். அப்ப இதை நம்ம சரியா கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து சரியா கொண்டு போகணும். இல்லைனாக்கும் பிரச்சனையில போய் சிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாகும். அப்ப 99 99 அப்படி போடக்கூடாது. 99ஐ மட்டுமே நீங்க பயன்படுத்த வேண்டும். அதையும் ஒரு கீச்சைனா நீங்க பயன்படுத்துறது சிறப்பா இருக்கும். அல்லது உங்களுடைய கையில இங்க நீங்க எழுதிக்கிறதும் இந்த 99 அப்படின்ற நம்பரே எழுதிக்கிட்டாக்கும் அதுவும் உங்களுக்கு சரியான பலன்களை தரும். அப்ப இவர்களுக்கு பரிகாரமாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திருமூலர் வழிபாடு. அப்ப திருமூலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அவருடைய அதாவது ஜீவ சமாதி வழிபாடு. அப்ப பக்கத்துல உங்களுக்கு ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த இடத்துல போய் நீங்க வந்து ஜீவ சமாதியில போய் நீங்க வந்து ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் உட்கார்ந்து வந்தீங்கனாலே இந்த நம்பர் ஆக்டிவேட் ஆகும். அப்ப இந்த நம்பரை நம்ம ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 99ஐ ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது ஆக்டிவேட் நடக்கும். நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். நல்ல விஷயங்களும் தேடிதான் வரும், கெட்டதும் நம்மளை தேடித்தான் வரும். அப்ப எல்லாமே நம்மளை தேடி வரும்போது அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கிடும். அதனால நம்ம வந்து சரியான ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் நீங்கள் வந்து வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜீவ சமாதி வழிபாடுகளை நீங்கள் எடுக்கும்போது அது நல்ல பலன்களை மட்டுமே நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால இந்த நம்பரை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? ஓகே.
அடுத்ததாக திருவோணத்திற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவிட்டம். அவிட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப அவிட்டத்துல ஒருத்தருக்கு திசையோ புத்தியோ நடக்கிற காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக கோபங்கள் அதிகமாக வரும். அவருக்கு ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டாக்கும் திடீர்னு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். என்ன என்னிட போய் வேலை செய்கிறியா சொல்றியா அப்படின்ற மாதிரி அவர்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த திசையில, அதாவது இந்த அவிட்டத்துல நின்று ஒரு திசையோ புத்தியோ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து 85 அப்படின்ற நம்பரை தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த 85 அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து 85 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு முறையாக நீங்கள் வந்து பயன்படுத்துவது சிறப்பு. அதாவது இரண்டாக நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டாம். 85 அப்படின்ற நம்பரை நீங்கள் சிங்கிளாக, அதாவது 8 5 அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து இந்த இடத்துல எழுதுவது சிறப்பான ஒரு பலன்களை தரும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் வந்து ஒரு லோகோவாக நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய கீ செயின் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் வந்து இந்த 85 அப்படின்ற நம்பரை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய அதாவது ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் அப்படின்னு வரும். இந்த 85 அப்படின்ற நம்பரை அவர்களுடைய பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு இதுக்குவாக அவங்களுடைய பெயரை போட்டு இந்த 85 அப்படின்ற நம்பர்களை எல்லாம் போட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து அது மாதிரி நீங்கள் வந்து இந்த 85 எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த 85 நம்ம வந்து எந்த முறை வழிபாடுகளை நம்ம எடுத்தா இந்த 85 நமக்கு வேலை செய்யும் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். 85 அதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடுகளை நம்ம எடுக்கணும். அப்போ முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து இவங்க பயன்படுத்தக்கூடிய இந்த நம்பர் நம்மளுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தினசரி காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். தினசரி காகத்திற்கு நாம் உணவளிக்கும் போது இந்த 85 அப்படின்ற நம்பர் அங்கே உங்களுக்கு வேலை செய்யும், ஆக்டிவேட் ஆகும். அப்போ 85 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்திற்கு செய்யணும். இது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கும். இந்த 85 அப்படின்ற நம்பரை பயன்படுத்தினீங்கன்னாக்கும் அருமையான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய எண் தான் 85. அப்போ உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பர்ல எல்லாம் 95 85 அப்படின்ற நம்பர்லாம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் சீரியலாக வரும். அப்போ 85 அப்படின்ற நம்பர்லாம் நம்மளுக்கு வந்து குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அந்த நம்பர். அப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 85 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி அல்லது கணவரை குறிக்கக்கூடிய எண்ணாகவே வரும். அப்போ அந்த நம்பரையெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தினசரி காகத்திற்கு உணவளிக்க வேண்டும்.
இப்போ தினசரி எங்கள் ஏரியாலாம் காகாவே இல்லை சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நினைக்க வேண்டாம் முதல்ல. அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம், அல்லது முதியோர் இல்லத்திற்கு நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து உணவுகள் ஏதாவது நீங்கள் வேணால் முடிஞ்சதை நீங்கள் வந்து செய்யலாம். முதியோர் இல்லம் அல்லது மூத்தோர் இல்லம்னு நம்ம வந்து சொல்லலாம், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கொண்டு போய் இந்த உணவுகளை நீங்கள் வந்து ஏதாவது முடிந்ததை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரலாம். உதவிகள் செய்யும் போது நமக்கு இந்த 85 அப்படின்ற நம்பர் மிக அற்புதமாகவும் அருமையாகவும் வேலை செய்யும். அதனால நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்துல நின்று யாருக்கெல்லாம் கிரகமோ கிரகம் திசையோ புத்தியோ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த 85 அப்படின்ற நம்பரை பயன்படுத்துவது சிறப்பு. அவிட்டம், அவிட்டத்துக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சதயம். சதயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இதுவும் ராகுவோட நட்சத்திரம். அப்ப ராகுவோட நட்சத்திரமாக இருந்தாலுமே இந்த நட்சத்திரத்துல யாருக்கெல்லாம் திசையோ புத்தியோ அங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வெளியே வந்துருவாங்க. அதாவது ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடும். அப்ப வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது நல்லதாக இருக்கணுமா கெட்டதாக இருக்கணுமான்றதை நம்ம தான் டிசைட் பண்ணணும். பேரும் புகழும் அங்க வந்து வரும். பேரும் புகழும் நல்ல பேரா கெட்ட பேரா அப்படின்றத நம்ம தான் அதை டிசைட் பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சதயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம். கும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கலசம். அப்ப கலசம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கோயிலுக்கு மேலே, அதாவது கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய கலசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கலசம் ஊருக்கு எல்லாமே தெரியாத மாதிரி தான் அங்கே வந்து கலசம் வச்சிருப்பாங்க. அப்ப அது மாதிரி தான் நம்மளுடைய அந்த இதுல வந்து உங்களுக்கு வந்து திசையோ புத்தியோ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது மாதிரியான ஒரு வெளிச்சத்திற்கு நம்மளை கொண்டு வந்துடும். அது நல்லதாகவா கெட்டதாகவா அப்படின்றத அவருடைய jathagam தான் முடிவு பண்ணும். நம்ம நல்ல விஷயத்துக்கே இப்போ போகலாம், சரிங்களா? அப்ப இந்த இதுல இருந்து நின்று தசாபுத்திகள் நடக்கக்கூடிய ஒரு நபர் எந்த எண்களை பயன்படுத்தினா சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 66. இந்த 66 அப்படின்ற நம்பரை தாராளமாக இவர்கள் பயன்படுத்தலாம். இப்போ 66 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் பெண்களுடைய தாட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்ம வந்து கணவனாக மனைவிக்கு ஒன்று அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அது மாதிரி நீங்கள் வந்து முதல்ல இது பண்ணக்கூடாது. நம்மளுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பேச்சை நம்ம வந்து கேட்கணும், மதிக்கணும். அவங்க சொல்றத ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதை செய்யறோமா செய்யலையோ அப்படின்றத அது ரெண்டாவது. அப்போ அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த 66 அப்படின்ற நம்பர் மிக சிறப்பாக வேலை செய்யும். அப்போ இந்த 66ஐ நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ற பேச்சை நம்ம கேட்டு செஞ்சோம்னாக்க நல்ல பேர் நம்மளுக்கு கிடைக்கும்.
அதுவே அங்கே வந்து சொல்கிறத நம்ம வந்து கண்டுக்கிறதே கேட்கறதே இல்லை, நம்ம வாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு செஞ்சீங்கன்னாக்கும் அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அதனால் நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள மட்டும் நம்ம வந்து போகலாம். அப்போ அந்த 66 நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம்? 6 6 சுக்கிரன் ஒவ்வொருத்தவங்க மோதிரத்துலாம் நம்ம வந்து 66 6 அப்படின்ற நம்பர்லாம் போட்டு பயன்படுத்துவாங்க. No problem. அது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நம்ம வந்து இந்த மாதிரி லோகோவாக நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து 66 அப்படின்ற நம்பரை நீங்கள் வந்து பேனால எழுதுனீங்கனாலும் சிறப்பான ஒரு பலன்களை நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் டெய்லி நீங்கள் வந்து வீட்டில் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு 66 அப்படின்ற நம்பரை நம்ம தினசரி பார்த்துட்டு நம்ம வெளியே போகும்போது அதுவும் நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து செய்யும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். அப்போ சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 66 நம்ம வந்து பயன்படுத்துவது சிறப்பு. இதற்கு பரிகாரம் அப்படின்றது சொல்லலை. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குபேரன் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். குபேரன் எங்க சார், குபேரன்லாம் பக்கத்துல எதுவுமே இல்லை சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குபேரனுடைய போட்டோவையோ நீங்கள் வந்து வீட்டில் வச்சு கூட தினசரி வணங்கலாம். அப்போ குபேரன் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக கோயில்களில் இருப்பார். அந்த கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக இந்த கோயில், அதாவது திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் அங்கே வந்து குபேரனுக்கு தனியாக ஒரு சன்னதி சின்னதாக ஒன்று வச்சுருக்காங்க. அந்த கோயிலில் நீங்கள் வந்து வழிபாடு எடுத்துக்கலாம். நீங்கள் போகக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துல குபேரன் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து அந்த குபேரனுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சில வழிபாடுகளை எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த 66 அப்படின்ற நம்பர் மிக அற்புதமாகவும் அருமையாகவும் நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? ஓகே. சதயம், சதயத்துக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பூரட்டாதி.